ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை நாசமாக்கிய திராவிடத்தை போய் கேளுங்க, நான் பிச்சு தொங்க விடுறேன், கிழிச்சு நார்னர் ஆக்குறேன். பெண்கள்லாம் பேசுறதை பாத்தீங்களா? திருமணம் பண்ணவங்க சொல்றாங்க, நான் வந்து விஜய் வந்து லவ் பண்றேன், முத்தம் கொடுத்துருப்பேன். இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நாகரிகமான ஒரு வேலையா இருக்குமா? பதிமூணு வழக்கு இடிமுரசு மேல இருக்கு. ஆனா விஜய் தம்பிங்க வந்து வழக்கு போட்ட தாங்குவாங்களா? பெரியார் எங்களுக்கு தூசு அப்படி சொல்றோம். புழக்கப்பட்ட பெரியாரு ஈர வெங்காயம் தூக்கிட்டு வர்றானுங்க. நாங்க தயாரிக்க ரெடியா இருக்கிறோம்.
திராவிட பொங்கல்னு சொல்றாங்க, இதை எப்படியா பாக்குறீங்க?
இந்த நாட்டுல இருக்கிற சூடு சொரணமா இருக்கான். நான் அப்படித்தான் பார்ப்பேன். தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் சூடு சொரணையற்றவர்களாக இருக்கிறதுனால அவர் வந்து ரொம்ப தெம்பா சொல்றாரு. திராவிடர்கள் யாரு? திராவிடர்களுக்கு அவங்க சொல்ற திராவிடர்களுக்கு மொழி இருக்கிறதா, கலாச்சாரம் இருக்கிறதா, பண்பாடு இருக்கிறதா? அவர் எப்படி திராவிட பொங்கல் கொண்டாடுவாரு? நம்ம ஆளு தாங்கி பிடிக்கிறான், தூக்கி பிடிக்கிறான், ஏந்தி பிடிக்கிறான், அதனால அவர் சொல்லிட்டு இருக்கிறார். தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் பொங்கலை வந்து கொண்டாடி இருந்தாங்க. அறுவடை நாளை வரலாறு தெரிஞ்சவன் தெரிஞ்சுக்கிட்டோம். அறுவடை நாளைத்தான், அந்த அறுவடை நாளை முடித்த நாளில் இருக்கிற அந்த உழவனுக்கு நன்றி பாராட்டிய சூரியனுக்கு கால்நடைகளுக்கெல்லாம் நன்றி செய்வது, சிறப்பு செய்வதற்காக நாங்கள் தமிழர்கள் பொங்கலை கொண்டாடினோம். திராவிடம் எங்க வந்து அறுவடை செஞ்சது, எங்க வந்து நிலத்தை அறுத்தது? தமிழர்கள் அறுத்தார்கள். தமிழகத்தில் நாங்கள் தான் கொண்டு வந்த தமிழர்கள் மூ அதாவது மூவாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் வந்து குறிஞ்சி நில மக்களாக இருந்து, அப்புறம் வந்து முல்லை நில மக்களாக மாறி, அப்புறம் வந்து இங்க மருத நில மக்களாக வந்த பிறகு எங்கள் நிலங்களில் அறுவடை செய்கிற தானியங்களை, அந்த தானியங்கள் உருவாவதற்கு எங்களுக்கு உதவியா இருந்த கால்நடைகள், அப்புறம் இயற்கை, அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் நன்றி பாராட்டுவதற்காக நாங்கள் பொங்கல் கொண்டா. திராவிடம் எங்க பொங்கல் கொண்டாடிச்சு சொல்லுங்க? திராவிடம் இதுவரை திராவிடம் கொண்டாடிய பொங்கலை எங்கிட்ட சொல்லுங்க, வரலாற்றை சொல்லுங்க.
தொடர்ச்சியா வந்து பெரியார் ஈவேரா அவர்களுக்கு வந்து நிகழ்வு எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இப்ப வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க, புறக்கணிக்கிறீங்க, என்ன காரணம்?
நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் பெரியார் யார்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு காலத்துல பெரியார் பெரியார் பெரியார்னா எங்களுக்கு லட்சக்கண, அதாவது ஆயிரக்கணக்கான பெரியார்கள் இருக்கிறாங்க. எங்க உண்மையான பெரியார்களை மறந்துவிட்டு போலியான பெரியார் நாங்க கொண்டாடணும். நீங்க பார்த்திருப்பீங்க, எங்கள் பெரியாரை விட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை தந்து உலகத்திற்கே வழிகாட்டியாக இருந்த பெரியார் எங்கள் வள்ளுவர். அவர் எங்க பெரியார். அப்படிப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பெரியார்கள் எங்கிட்ட இருக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிட்டே போகலாம், அது நேரம் காலம் போதான் நினைக்கிறேன். அதுக்கு நேரம் ஒதுக்குனா ஒரு ரெண்டு நாள் ஒதுக்கணும். பலதரப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பெரியார்கள் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினு சொன்ன வள்ளலார் மிகப்பெரிய பெரியார். இவரோட பெரிய இந்த பெரியாருக்கெல்லாம் பெரியார் எங்களுக்கு தூசு அப்படி சொல்றோம். புழக்கப்பட்ட பெரியாரு ஈர வெங்காயம் தூக்கிட்டு வர்றானுங்க. நாங்க தயாரிக்க ரெடியா இருக்கிறோம். எங்க பெரியார் தான் இனிமே எங்களுடைய பெரியார்கள் முன்னோர்கள் தான்.
ஐயா, இப்போ தமிழ் தேசியம் திராவிடம் இரண்டு கண்கள் சொன்னப்ப பக்காமாஸ் கட்சி தலைவர் இருக்காருல்ல விஜய், அவர் வந்து மறுபடியும் பெரியாரை ரொம்ப அளவுல தூக்கி பிடிக்கிறாங்க, திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாங்க, திராவிட தலைவர்களை தூக்கி.
ஆமா தம்பி தம்பி நீங்க நீங்க வந்து சரியான கேள்வியை கேளுங்க. நான் தயவு செய்து சொல்றேன், ஊடக பிரிவுல உள்ளவங்க அறிவார்ந்த கேள்வியை கேளுங்க. தம்பி கிட்ட நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நான் ஒன்று சொல்றேன், தம்பியால சொல்ல முடியுமா? பலவுடன் வேறுபல் துகிலின் உடங்கி அகில் சுமர்ந்து ஆற முழு முதல் உருட்டி வேரல் பூவுடைய அலங்கசினை புலம்ப வேர் கிண்டி இன்னொரு நடுவரை தடுத்து, இத தம்பியை நாலு வரி சொல்ல சொல்லு. நான் வந்து கட்சியை விட்டே போயிடுறேன். ஏன்னா தம்பி விஜயை வந்து படிச்சுட்டு வர சொல்ல, அங்க அந்த கட்சியில படிப்பறிவு இல்லாத தம்பிகள் தான் அங்க இருக்காங்க. நான் வந்து தவறா பேச நினைக்க கூடாது. நீங்க தம்பிகளை சொல்ல, தம்பி விஜயை ஒரு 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 ரெண்டு நிமிஷம் அந்த நாட்டுடைய வரலாறு, மொழி, பண்பாடு, கலாச்சாரம், வேளாண்மை அதை பற்றி பேச சொல்லு. எத்தனை ஆறுகள் ஓடுகிறது, எத்தனை ஏரிகள் இருக்கிறது, எங்க நெல் விளையுது, எங்க கரும்பு விளையுது, எங்க சோளம் விளையுது, ஒரு அறுவடை செய்வதற்கு எத்தனை நாட்கள் விவசாயி கஷ்டப்பட்டிருக்கான்னு சொல்ல சொல்லு. சும்மா ஒண்ணுமே தெரியாத விஜய் விஜய்னா அவன் அவன் நான் அப்படி சொல்லிடுவேன், தம்பி வந்து படிச்சுட்டு வரணும். ஒன்னாம் வகுப்புல இருந்து பிளஸ் டூ முடிச்சு பட்டய படிப்பு படிச்சு வந்தா தம்பி கரெக்டு. ஒன்னாம் வகுப்பே வெளில தம்பி பால்வாடி, இதுக்குள்ள போய் நான் வந்து பட்டய படிச்சு வேலைக்கு போறேன்னு நம்புவோம்ல. தம்பியை பத்தி தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க, எனக்கு வருத்தமா இருக்கும். நான் சொல்றேன்
ஏன் இந்த கேள்விலாம் கேட்கலையா? அடுத்த தலைமுறை இளைஞர்களை வந்து மலைமாற்ற வேலை செய்யறாருல, அடுத்த தலைமுறை வந்து தவறான பாதைக்கு போகல, அதனாலதான்.
தம்பி, நான் என்ன சொல்றேன்னா, விஜய் இந்த நாட்டை கெடுக்கிறாருன்னா இந்த நாட் இந்த நாட்டுல விஜய் மாத்திரம் இல்ல, இந்த நாட்டை கெடுத்தவர்கள் திராவிடம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். திராவிடம் தான் இந்த நாட்டை கெடுத்தது. தம்பி விஜய் வந்து இன்னைக்கு வந்துட்டாரு அவர், அதனால அவர் பின்னாடி போறாங்க. உண்மையா சொல்ல போனா திராவிடம் இந்த நாட்டை கெடுத்தது. திராவிடம் தான் மானாட மயிலாடன்னு கொண்டு எத்தனை டிவி பார்த்தீங்களா? இந்த அதாவது திரையரங்குகளில் தலைவரை தேடுகிற ஒரு சூழலை உருவாக்கியது திராவிடம் தான். முதல்ல குற்றவாளி திராவிடம். ரெண்டாவது தம்பி அறியாமையா வர்றாரு, தம்பியை நம்பி போறாங்க. அந்த பெண்கள்லாம் பேசுறதை பாத்தீங்களா? அதாவது தன்னுடைய கண திருமணம் பண்ணவங்க சொல்றாங்க, நான் வந்து விஜயை வந்து லவ் பண்றேன், முத்தம் கொடுத்துருப்பேன். இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நாகரிகமான ஒரு வேலையா இருக்குமா? அதனால ஒழுக்கமற்ற, பண்பாடற்ற, நாட்டின் மீது அக்கறை இல்லாத தம்பிகள் இருக்கிற இடம் அது. அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, கேட்கிற கேள்விகள் எவ்வளவோ இருக்கு, தெரியுதுங்களா? எவ்வளவோ கேள்விகள் இருக்கு. இந்த நாட்டை பிடிச்ச பீடை எவ்வளவோ இருக்கு. அதை பத்தியெல்லாம் கேளுங்க தயவு செய்து. தம்பி விஜய் வந்து இன்னும் வந்து ஒரு பத்து இருபது வருஷம் வரணும் தம்பி. ஆனா அதுக்குள்ள தாங்குவாரான்னு தெரியல. நாங்க பதினைந்து ஆண்டு காலம் இந்த மண்ணில் வந்து நிலத்துல நிக்கிறோம். இந்த நாட்டுல இருக்கிற அழிவு திட்டங்களாக இருக்கிற ஈத்தேனு, மீத்தேனு, ஹைட்ரோ கார்பன், அப்புறம் வந்து எட்டு வழி சாலை, அப்புறம் வந்து ஸ்டெர்லைட்டு, எல்லாவற்றிற்கும் போராடி சிறையை அனுபவித்தவர்கள் நாங்க. எங்க மேல வழக்கு, நான் என் மேல வந்து மொத்தம் பதிமூணு வழக்கு இருக்கு. தெரியுதுங்களா? எத்தனை வழக்கு? பதிமூணு வழக்கு இடிமுரசு மேல இருக்கு. ஆனா விஜய் தம்பிங்க வந்து வழக்கு போட்ட தாங்குவாங்களா? இல்ல, சின்ன பிள்ளைங்க அவங்க, நம்ம தம்பிங்க, அதனால அவங்கள பேசக்கூடாது, நாங்க ஒதுங்கி போறோம், அவ்வளவுதான். வேற இந்த கர திராவிடத்தை பத்தி கேளுங்க. ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை நாசமாக்கிய திராவிடத்தை போய் கேளுங்க, நான் பிச்சு தொங்க விடுறேன், கிழிச்சு நார்னர் ஆக்குறேன். தெரியுதுங்களா? அறிவுப்புரிய மக்கள்.
ஆனா அண்ணா திருமாவளவன் வந்து அண்ணன் நிறைய விமர்சனம் பண்ணாரு பாஜகவோட. அண்ணன் மேடையில திருமாவளவன் பெரியார்லாம் சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமா, அது தம்பி எங்க மாண்பு தம்பி. அது எங்க அண்ணன் எப்படி இருந்தாலும் மருத்துவர் ஐயா எங்க ஐயா, எங்க அண்ணன் திருமாவளவன் எங்க அண்ணன், அதை விட்டு கொடுக்க மாட்டோம் நாங்க. அவரு தாங்கி தூக்கி பிடிக்கிறாரு. திராவிடத்தின் மேல் கை வைங்க, என்னை தாண்டி தான் திராவிடத்தை அண்ணன் பேசுறாங்க. ஆனாலும் திருமால் வளவன் அண்ணன் எங்க அண்ணன், ஒரு காலம் விட்டு கொடுக்க முடியாது. அவர் வேணா தாங்கி பிடிச்சிட்டு போயிட்டோம். எங்க ஐயா மருத்துவர் ஐயா வந்து மிகப்பெரிய போராளி. ஏன்னா மிகப்பெரிய போரா இடஒதுக்கீட்டுல வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை உண்டாக்கி போராடினவர் எங்க ஐயா. அதனால அவர் தான் எங்களுக்கு பெரியார். எங்கள் அண்ணன் திருமாவளவன் வந்து எங்களுக்கு வந்து பெரியார். என்ன கலைஞரோ கலைஞரோ அண்ணாவோ பெரியாரோ எங்களுக்கு பெரியார் இல்லை. எங்கள் சமூகத்தில் எங்கள் மண்ணில் எங்கள் உடன் பிறந்தார்கள் பெரியாராக இருக்கிறார்கள். அவரைத்தான் நாங்க வந்து வணங்குவோம், போற்றுவோம் தம்பி.
நன்றி.
நன்றி தம்பி, நன்றி தம்பி.